வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு புத்தமுது காதல் கதையோட பேர் இது காதலா? இதை நம்ம தோழி மதிவதனி அப்படின்றவங்க பகிர்ந்திருக்காங்க. கதைக்குள்ளே போவோமா நண்பர்களே? என் பெயர் மதி, மதிவதனி. நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே நகரத்தில்தான். எங்கள் சொந்தம் முழுவதுமே கிராமத்தில் இருந்தாலுமே நாங்கள் அங்கு செல்வதென்பதோ ஏதேனும் விசேஷ சமயங்களில் மட்டுமே. அன்று அதே போல ஒரு விழாவிற்கு செல்ல வேண்டியிருந்தது. காலேஜ் லீவு, ஜாலியாக வீட்டில் இருக்கலாம்னு பார்த்தா இப்படி ஊருக்கு வான்னு சொல்லி கொடுமைப்படுத்துகிறாங்களே என சலித்து கொண்டே ரெடியாகி என் அறையை விட்டு வெளியே வந்தேன். உடனே எனக்கு அங்கே செல்ல விருப்பம் இல்லைன்னு நினைக்காதீங்க. அங்கே போகிற வரைக்கும் தான் அந்த சலிப்பெல்லாம், அதன் பின் எல்லாம் மறந்து போடும். அங்கே சென்று எப்போதும் போல எனக்கான வாண்டுகளின் கூட்டத்தோடு அமர்ந்து நக்கல் நையாண்டி போன்ற வேலைகளை வெகு நன்றாக பார்த்து கொண்டிருந்த நேரம் எங்களை விட்டு சிறிது தூரத்தில் சலசலப்பு. என்னவென்று ஆர்வத்துடன் பார்த்தோம். இருவருக்கும் ஏதோ தகராறு போல. என்ன ஆகுமோ என்று பார்த்து கொண்டிருந்தோம். அவர்களை கட்டுப்படுத்த சிலர் முயன்று கொண்டிருந்தனர். அப்போது யாரோ அங்கே வந்து சமாதானப்படுத்தினார். இதுதாங்க என் ஹீரோவோட என்ட்ரி. எஸ், நீங்க நினைச்சபடி அந்த சமாதான புறாதான். யாரோ எவரோ தெரியவில்லை. ஆனால் அவர் இருவருக்குமே பரிந்து பேசுவது போல அவரவர் தவறுகளை இதமாக சுட்டிக்காட்டி அந்த சூழ்நிலையை கையாண்ட விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதற்கு பிறகு எல்லோரும் அவரவர் வேலையை பார்க்க போக நானும் என் பட்டாளத்துடன் சென்று மீண்டும் கொட்டமடிக்க ஆரம்பித்தேன். என்னதான் அவர்களுடன் சிரித்து பேசியபடி அமர்ந்திருந்தாலும் அந்த அவன் நினைவு மட்டும் நீங்காமல். சிறிது நேரம் கழித்து என் தந்தையிடம் இருந்து அழைப்பு வந்தது. என்னை அவர் இருக்கும் இடத்திற்கு வரக்கூறி. யாரிடமேனும் அறிமுகப்படுத்தவே இவ்வாறு அழைப்பு விடுப்பார் என்பது தெரியுமாதலால் அவரை தேடிச் சென்றேன். அங்கே அவர் பேசிக் கொண்டிருந்தது சாட்சாத் நான் முன்பு கண்டவர்தான். அவர்கள் இருவரும் பேசுவதை பார்த்தவாறே அருகில் சென்று என் தந்தையை அழைப்பதை கூட மறந்தவாறு நின்றிருந்தேன். என்னை கண்ட தந்தை, வாம்மா மதி, இவருக்கு உன்னை அறிமுகப்படுத்தவே உன்னை இங்க கூப்பிட்டேம்மா என்றவர் அவர் எதிரில் அமர்ந்திருந்தவனிடம் திரும்பி, தம்பி இவதான் என் பொண்ணு, ஃபைனல் இயர் கம்ப்யூட்டர் படிக்கிறா என அறிமுகப்படுத்தினார். அவரை தொடர்ந்து என்னை நோக்கிய அவன் விழிகள் சிரித்ததைக் கண்டு என் வயிற்றுக்குள் எக்கச்சக்க பட்டாம்பூச்சிகள். இந்த கிரஷ் கிரஷ் என்பார்களே, இதுதான் போல.
அவர் பெயர் திவாகராம். ஒரு வகையில் எங்களுக்கு சொந்தம். பட்டப்படிப்பு முடித்துவிட்டு பெங்களூருவில் வேலை. இவ்வளவே நான் அங்கே இருந்தவரை எனக்கு கூறப்பட்டவை. அதன் பின் என் தந்தை என்னை பெரிய மனது வைத்து அனுப்பிவிட, ச்சே, நான் அங்கே இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால்தான் என்னவாம் என்று புலம்பிக் கொண்டே சென்றேன். அன்றைய தினத்திற்கு பிறகு அவர் வருவார் என்று அறிந்தால் தவறாது ஆஜராகி விடுவேன் நான். என்னை அவருக்கு நினைவில் இல்லை போல. ஏனென்றால் சில பல முறைகள் இருவரும் சந்தித்திருந்தாலும் அவர் என்னிடம் பேசவில்லை. நானும் அவரிடம் பேச முயற்சிக்கவில்லை. தயக்கம்தான் காரணம். சில மாதங்கள் கழித்து எங்கள் ஊரில் திருவிழா வர விடுவேனா நான்? ஒரு வாரத்திற்கு முன்பே சென்று விட்டேன். ஆனால் நான் யாருக்காக சென்றேனோ அவர் மட்டும் கண்ணில் படவே இல்லை. ஒவ்வொரு நாளும் எதிர்பார்ப்போடு ஆரம்பித்து சோகத்தில் முடிந்தது. விழாவில் மிகவும் முக்கியமான நாள் அது. அன்று இரவே திரும்ப ஊருக்கு கிளம்புவதாக திட்டமிடப்பட்டிருந்தது. அதனால் இன்று பார்த்தால்தான் உண்டு. நேரம் செல்ல செல்ல இனி காணவே முடியாது என்றிருந்தேன். ஏனென்றால் இன்னும் சில நாட்களில் நான் பணியில் சேருவதற்காக சென்னைக்கு செல்ல வேண்டியிருந்தது. சட்டென ஒரு குரல் அவன் பெயரை விளித்தது. என்னையும் மீறி ஏதோ ஒன்று தோன்ற திரும்பி பார்த்தேன். என் எதிரே சற்று தூரத்தில் அவன் நீல வண்ண சட்டையும் வெள்ளை நிற பட்டு வேஷ்டியும் கட்டிக்கொண்டு ஒரு கையில் போன் பேசியவாறு அவன் நடந்து வந்த விதமே தனியாக காட்டியது அவனை. போட்றா பேக்ரவுண்ட் மியூசிக்கை என நான் என் மனசாட்சிக்கு குரல் கொடுக்க, அது இது காதலா முதல் காதலா, ஒரு ஆணிடம் உருவானதா, இது நிலைக்குமோ நீடிக்குமோ நெஞ்சே என எனக்காக பாட்டு பாடியது. நான் முறைக்க டக்கென தன் பிளேயரில் பாட்டை மாட்டி சிங்கநடை போட்டு சிகரத்தில் ஏறு என்று கூவியது. அது அவனுக்கு கேட்டதோ என்னவோ, அதற்கு ஏற்றார் போல அவன் மீசையை வேறு முறுக்கிவிட்டான். அதிலேயே என் மனமோ அனைத்தையும் மறந்து அவனிடம் சரண். இன்னும் தெளிவாக இருந்த என் மூளையோ, ஏய் சைட் அடிக்கிறேன்னு நினைச்சா நீ என்ன இப்படி நிற்கிற என என் மனதின் மானத்தை வாங்க, அதனை சிறிதும் கண்டுகொள்ளாமல் என் நெஞ்சம் மீண்டும் லவ்வியது அவனை. நாங்கள் செல்லும் வரை அவனை பின்தொடர்வதே என் கண்களுக்கு வேலையாக போனது. நேரமாக நான் என் தாயை தாயை தேடி சென்று கொண்டிருந்த போது எதேச்சையாக அவன் பேசுவதை கேட்க நேர்ந்தது. யாரிடமோ காதல் நிச்சயம் கைகூடும் என்றும் அவன் கைவிட மாட்டான் என்றும் வாக்களித்துக் கொண்டிருந்தான். யாராக இருக்கக்கூடும் என்று நான் பார்க்க அங்கே நின்றிருந்தது ஒரு பெண். இருவரது பேச்சையும் கேட்டு அவர்கள் காதலிக்கிறார்கள் என புரிந்து கொள்ள நொடிகளே போதுமானதாக இருந்தது. அந்த நிமிடம் என் மனம் மட்டுமல்ல மதியும் அறிந்து கொண்டது. ஏதோ பருவக்கோளாறு என்று நினைத்து விளையாட்டாக ஒதுக்கியது எப்பொழுதோ காதலாக மாறிவிட்டதென்று. என் காதலை இப்படியா அறிய வேண்டும்?
எப்படியோ வீடு வந்து சேர்ந்தேன். அதுவரை அடக்கி வைத்திருந்த கண்ணீரை என் அறைக்கு சென்று தீர்த்து விட்டேன். ஒரு வாரம் கடந்ததும் சென்னை என்னை வரவேற்றது. மாதங்கள் ஓட அந்த இயந்திர வாழ்விற்கு ஏற்ப என்னை மாற்றிக்கொண்டாலும் அது பழுதாகாமல் ஓட வைத்துக் கொண்டிருந்தன அவன் நினைவுகள். ஒரு நாள் என் நண்பன் ஒருவன் என்னை பார்க்க ஒரு மாலுக்கு வருமாறு கூற நானும் அவனை காண சென்றிருந்தேன். அப்போது எதிர்பாராத விதமாக ஒருவரை சந்திக்க நேர்ந்தது. அவர் பெயர் பிரபாகர், திவாகரின் தம்பி. சென்னையில்தான் பணிபுரிகிறார். ஆனால் இருவரும் இதுவரை இங்கே சந்தித்துக் கொண்டதே இல்லை. இருவருக்கும் பரிச்சயமாதலால் பொதுப்படையான விஷயங்களை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது தனக்கு திருமணம் என ஒரு பத்திரிகையை நீட்டினார் அவர். அதனை பிரித்து பார்த்த எனக்கோ ஆனந்த அதிர்ச்சி. மணமகள் என்ற இடத்தில் அன்று நான் கண்ட பெண்ணின் புகைப்படம். நான் கேள்விக்குறியோடு அவர் முகம் பார்க்க அவர் முகமே பல கதைகள் கூறியது காதல் திருமணம் என்று. அதனை ஊர்ஜிதப்படுத்துமாறு அண்ணன் தான் முன்னே நின்று ஏற்பாடு செஞ்சது. ஆ இரண்டு குடும்பத்துக்கும் ஆகவே ஆகாது. ஆனா எங்க இருவருக்கும் விருப்பம். என்ன செய்வது என்று இருவரும் தவித்த போது எங்கள் அண்ணன் தான் வந்து எல்லாமே சமாளிச்சார். அவர் மட்டும் இல்லைனா இவ்வளோ சீக்கிரமா சுபம் போட்டிருக்க முடியாது என்று அவன் அண்ணாவின் புகழ் பாடிக்கொண்டிருந்தார் அவள். நான் அவர் கூறியதையெல்லாம் புல்லரித்து கொண்டு கேட்டிருந்த சமயம் ஹாய் என வந்தவன் தான் என் நண்பன். இந்த நாரதர் சங்கத்து உறுப்பினர்கள் இருப்பாங்களே, அவர்களுக்கு தலைவன் அரவிந்தன். என்னை பற்றி அனைத்தும் அறிந்த என் நெருங்கிய தோழன். இருவரையும் பரஸ்பரம் நான் அறிமுகப்படுத்தி வைக்க தன் லீலையை செய்வனே செய்தான் என் நண்பன். பிரபாகரை திவாகர் என நினைத்து கொண்டு, இவரைத்தானே ஊர்ல மீட் பண்ணேன், ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனா இவருக்கு லவ்வர் இருக்கு, அது இதுன்னு சொல்லி அழுதுட்டே இருந்த, இன்னைக்கு இவ்வளோ சந்தோஷமா பேசிட்டு இருக்க என அவன் சரியாக போட்டுடைக்க என்னை அதிர்ச்சியுடன் பார்த்தார் பிரபாகர். என் முகத்தில் கோபத்தையும் மீறி வழிந்த அசடை துடைத்தவாறே ஒரு சாரியை உதிர்த்துவிட்டு அரவிந்தனை நோக்கி, அது இவரோட அண்ணன் என்று ரகசியமாக மொழிந்துவிட்டு மேலும் அவன் எதுவும் உளரும் முன் அவனுடன் நகர்ந்தேன். அவன் செய்த காரியத்திற்கு வெகுமதி அளிக்க. அன்று இரவு என் ஹாஸ்டல் அறையில் அமர்ந்து யோசித்துக் கொண்டிருந்தேன். பிரபாகரை சந்தித்ததை பற்றியும் அதன் பின் நடந்தவற்றை பற்றியும். அரவிந்தன் மீது கோபம் வர அவனை திட்ட டயல் செய்தால் அட்டன் செய்து, தாங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளரின் செவிகள் இடைவிடாத சொல்லரிச்சனைகளால் பஞ்சராகியுள்ளதால் தற்போது பேச இயலாது என சொல்லிவிட்டு கட் செய்து விட்டான். எரிச்சலுடன் நான் போனை பார்க்க ஒரு புதிய நம்பரிலிருந்து கால் வந்தது. ஏனோ நான் இணைப்பை எடுக்காமல் தெரிந்தது யார் என்று. படபடக்கும் இதயத்துடன் அட்டன் செய்து ஹலோ என்றேன். அப்புறம் என்ன, அடுத்து எல்லாமே அசுர வேகம்தான். நம்ம ஹீரோவோட சைட் கதையை நான் சொல்லலையே, நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க பாஸ்.
இவளுக்கு நான் வைத்த பேரே முட்டை கண்ணழகி. மதுவை முதல் முதலில் அவங்க அப்பா அறிமுகப்படுத்தின போதே எனக்கும் பிடித்திருந்தது. ஆனால் படிக்கும் வயதில் அவள் மனதை குழப்புவதில் எனக்கு இஷ்டமில்லை. சரி, எக்ஸாம் முடியட்டும் சொல்லலாம்னு நம்ம வெயிட் பண்ணா மேடம் எப்போ பார்த்தாலும் என் முன்னாடி வந்து நின்று அதே லுக்கு கொடுக்குறா. ஒரு வழியா எல்லாம் முடிஞ்சு இவளிடம் சொல்ல வந்தா என் தம்பி பிரச்சனை. அதையும் ஒரு வழியாக முடித்து விட்டு வந்து பார்த்தால் மேடம் சென்னைக்கு எஸ்கேப். எப்படியும் தம்பி திருமணத்திற்கு வருவா, அப்போ சொல்லலாம்னு நான் காத்திருக்க, அதற்கு முன்பே ஒரு சர்ப்ரைஸா என் தம்பி என்கிட்ட சொல்லிட்டான். அவன் அதை சொன்ன விதம் இருக்கே, என்னை எவ்வளவு கடுப்பேற்ற முடியுமோ அவ்வளவு கடுப்பேற்றி அதற்கு பின் சொல்றான், அவங்களும் உன்னை லவ் பண்றாங்கன்னு. எனக்கு சந்தோஷத்துல அப்பவே வதுவை பார்க்கணும்னு இருந்தது. ஆனா நான் மாயாவி இல்லையே அவளிடம் உடனே போக, அட்லீஸ்ட் பேசுவதாவது செய்யலான்னு பார்த்தா ஃபோன் நம்பர் இல்லை. நீங்க கேட்கறது புரியுது, லவ்வை சொல்லும்போது வாங்கிக்கலாம்னு விட்டுட்டேன். என் தம்பியிடமே ஃபோன் நம்பர் கேட்க அவன் அதற்கு ஒரு கண்டிஷன் வைத்தானே, அவன் பாசத்துல உருகிட்டேன். வேறு என்ன, ஊரில் இருக்கும் இந்தந்த இடத்தில் இதெல்லாம் வேண்டும் என ஒரு பெரிய லிஸ்ட் போட்டு நான் ஒத்துக்கொண்ட பின் பிரபாகரும் மதியின் நம்பர் தந்தான். இதுதாங்க எங்கள் சிம்பிளான love story. Every love story is special, but ours is my favourite என்பது போல எங்களுக்கு பிடித்த கதை உங்களுக்கும் பிடிக்கும் என்று நம்புகிறோம். இப்போதைக்கு விடுபெறுகிறோம். நன்றி. இப்படிக்கு திவாகர், மதிவதனி. என்ன நண்பர்களே, அவர்களது கதை உங்களுக்கு பிடித்திருந்ததா? மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்திருங்க நண்பர்களே. இது போல மேன்மேலும் பல சுவாரஸ்யமான காதல் கதைகளை கேட்க நன்றி.